இன்று மாலை நடைப்பயிற்சியின் பொழுது ஒரு தியானம் செய்து கொண்டிருந்தார். அவருடன் பேசி உரையாடி ஒரு பேட்டி எடுக்க வேண்டும் என்று கருதினேன். அவர் அந்த தியான பயிற்சி எல்லாம் முடிந்தது. அவருடன் பேச வேண்டும் என்பதற்காக பேசத் தொடங்கினேன். அவர் இரண்டு கைகளையும் காதில் வைத்துக்கொண்டு எனக்கு சரியாக காது கேட்காது என்றார். அவரே பேச ஆரம்பித்தார். அவர் கொஞ்சம் உரக்க பேசி, உங்கள் வயது என்ன என்றேன். எழுபத்தைந்து என்றார். பெயர் என்ன என்று சில முறை கேட்டாலும் அவருக்கு சரியாக காதில் விழவில்லை. கடைசியாக காதில் அருகில் இருந்து கொஞ்சம் உரக்க கேட்டபொழுது மோகன் என்று சொன்னார். எழுபத்தைந்து வயது நிரம்பிய மோகன். இந்த எதிரே இருக்கக்கூடிய அந்த கால்பந்து மைதானத்தில்தான் அவரை சந்தித்தேன். அவருடன் ஒரு படத்தையும் எடுத்துக்கொண்டேன். அவருக்கு படிப்படியாக காது கேட்கும் திறன் குறைந்து விட்டது என்று அவர் சொன்னார். மருத்துவரிடம் சென்று காண்பித்து கேட்டபொழுது, சில பயிற்சிகளை செய்தால் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய நிலைமை கொஞ்சம் கூடும், மெதுவாக அது உங்களுக்கு கேட்கும் என்று இந்த பயிற்சிகளை செய்ய வேண்டும் என்று அவரிடம் சொன்னார். அவர் செய்ததைத்தான் நான் பார்த்தேன், ஆனால் வீடியோவாக எடுக்கவில்லை. அவருக்கு ஒரு நம்பிக்கை, இது பயிற்சி செய்தால் இந்த காது சரியாகிவிடும், காதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு எலும்பு, பந்துக்கிண்ண ஒரு எலும்பு ஒன்று இருக்கிறது, அது அது அதிர்வு ஏற்படும் பொழுது மூளைக்கு செல்லும், அந்த நரம்பு பாதிக்கப்பட்டது என்று சொன்னார்கள் மருத்துவர். இந்த பயிற்சி மூலம் அவருக்கு சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கிறது. அதனால்தான் அவர் தொடர்ந்து செய்கிறார். ஒரு இருபது நாட்களாக அவர் தொடர்ந்து செய்து வருகிறதா சொன்னார். பேசுகிறார், காதுதான் கேட்காது, நன்றாக பேசுகிறார். அவர் சப்ளாங்கை போட்டு சப்ளாங்கால் போட்டு அந்த பயிற்சி செய்தார். இன்னும் சிலர் அது போன்ற மூச்சு பயிற்சியும் செய்கிறார்கள். நான் இவரிடம் பேட்டி எடுக்க வேண்டும் என்பதற்கு வந்தபொழுதுதான் அவருடன் காது கேளாமை பேட்டி எடுக்க முடியாமல் போனது. அவர் எதையெல்லாம் பேசினார்களோ அதை வைத்துத்தான் இந்த காணொலியையே நான் செய்கிறேன். போட்டோவையும் எடுத்துக்கொண்டேன் அவருடன் இணைந்து. இப்படி பலருக்கு அவர் எழுபது வயது வரை அவருக்கு நன்றாகத்தான் காது கேட்டது. படிப்படியாக அது அந்த காது கேளாமை குறைந்தது. தற்பொழுது அவருடைய இடது காது சுமாராக சத்தம் கேட்கிறது. ஆனால் வலது காது முற்றிலுமாக அந்த அதிர்வுகள் கேட்க முடியாமல் போய்விட்டது. இதைத்தான் அவரும் சொன்னார். எழுபத்தஞ்சு வயது ஒரு பெரிய வயதே அல்ல, ஆனால் முதுமையின் காரணமாக இருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டார். வயதாக வயதாக காது கேளாமை வரும், எல்லோருக்கும் வரும். இதற்காக சில மிஷின் இருக்கிறது. அது கூட நண்பர் சாந்திநாதன் ஒரு முறை அதை பயன்படுத்தினார். ஆனால் அது அவருக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அதை எடுத்து விட்டார். பலர் இப்பொழுது விதவிதமான அந்த உபகரணங்கள் இப்பொழுது கிடைக்கிறது. அது எந்த அளவிற்கு அவர்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பயிற்சி மூலம் சரியாக ஆகுமா என்பது ஒரு சந்தேகம்தான். பிறவிலேயே பலர் காது கேளாமையுடன் இருக்கிறார்கள். அவர்கள் ஊமைகளாகவும் இருக்கின்றார்கள். பலர் ஊமைகள் பேசுவார்கள், ஆனால் அந்த வார்த்தைகள் நமக்கு புரியாது. எனது ஒன்றுவிட்ட அண்ணனுடைய மகன் அப்படித்தான் இருக்கிறான். அவனுக்கு திருமணமாகி குழந்தைகள் எல்லாம் இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் அந்த காது கேட்கிறது, பேச்சு இருக்கிறது. அந்த பெண்மணி பாக்கியம் செய்தவள்தான். காது கேளாதவரை ஊமையை திருமணம் செய்து கொண்டது சொந்தமாக இருக்கலாம். இதையெல்லாம் அவருக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்புகள் தான். வாழ்க்கையை கொடுத்துள்ளார். காது தானே கேட்கவில்லை, அவன் எழுதவும் வராது. எனக்கு தெரிந்த ஒரு இன்னொரு பெண்மணியின் மகன், அவன் பேசுவான், ஆனால் அவனுக்கு புரியாது. மன வளர்ச்சி குன்றியுள்ளது. பேசுவான்.
ஒரு அரைகுறையாக பேசுவான். அவனுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தார்கள். அவனுக்கும் வயது முப்பத்தஞ்சு வயது கடந்து விட்டது. இந்த நிலையில் அவனுக்கு திருமணம் செய்து கொள்வது, ஒரு குடும்ப வாழ்க்கையை நடத்துவது என்பது ஒரு அரிதான செயல்தான். இப்படியெல்லாம் நாட்டிலே பலர் இருக்கிறார்கள். ஸோ இதை மக்களுக்கு இந்த பதிவின் மூலம் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கமே. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த காணொளி சுமார் ஒரு ஏழு நிமிடம் முழுமையாக கேளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்மொழி.